நம்ம சேனலோட முந்தைய பதிவுகளை பார்க்குறதுக்கு கீழே வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் அதற்கான லிங்க் எல்லாம் கொடுத்துருக்கோம், போய் பார்த்து மகிழுங்கள். அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. இந்த தொகுப்பில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னா, தெய்வத்தின் அருள் இருந்தால்தான் இதை செய்ய முடியும், உங்கள் குடும்பம் இந்த நிலைமையில் இருக்கும் அப்படிங்கிறத தான் ரொம்ப சுருக்கமாக பார்க்க இருக்கோம். அப்படி என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, மனிதனுக்கு எல்லா குணங்களும் இருந்தாலும் இறைவனின் அந்த அருட்பார்வை ஒருவருக்கு இருக்கும் பொழுதுதான் தான தர்மங்கள் நிறைய செய்வார்கள். நிறைய பொருள் கொட்டி கிடக்கும், பொன் கொட்டி கிடக்கும், அவங்க கிட்ட இல்லாத பணமே இருக்காது. ஆனால் தானம் செய்ய வேண்டும், தர்மம் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் அவர்களிடம் சில நபர்களிடம் இருப்பதில்லை. ஆனால் அளவாக சம்பாதிச்சாலும் சம்பாதிக்கிறதுல ஒரு பகுதியை வந்துட்டு தான தர்மம் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இறைவனுடைய கருணை இருந்தால் மட்டுமே உண்டாகும். இன்னொன்று, வாழ்க்கையில எவ்வளவு பெரிய துன்பம் வந்தாலும் சரி, அந்த துன்பத்தை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் தெய்வத்தின் அருட்கடாட்சம் பெற்றவர்களுக்கு, தெய்வத்தின் அருள் பெற்றவர்களுக்கு மட்டும்தான் இருக்கும். சந்தோஷத்தை யார் வேணாலும் எடுத்துப்பாங்க, ஆனால் துன்பம் வரும்போது வந்து இறைவனிடம் வந்துட்டு விட்டுருவாங்க. கடவுள் என்ன கஷ்டப்படுத்துறார், துன்பப்படுத்துறாருன்னு. ஆனால் இறைவனோட அருட்பார்வை பெற்றவர்கள் அதையும் எதிர்கொள்ளக்கூடிய துணிவை பெற்றிருப்பார்கள். இது என்ன சாதாரண விஷயம்? இறைவன் என்னுடன் இருக்கும்போது இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லைன்னு அந்த எதிர்த்து நிற்கக்கூடிய ஆற்றலை பெற்றிருப்பார்கள். அந்த குணம் உங்களிடம் இருந்தால் இறைவனோட அருட்பார்வை உங்கள் மீது இருக்கிறது என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். அதே போல அமைதி, பொறுமை அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப முக்கியம். இந்த குணம் யாரிடம் இருக்கும்னா இறைவனோட அருட்பார்வை பெற்றவர்களிடம்தான் இருக்கும். ஏன்னா சட்டுன்னு கோவப்பட்டுருவாங்க, பிறர் பேசுவதை கேட்க மாட்டாங்க. தனிமை அப்படிங்கிறது இருந்தாலும் அந்த அமைதி இல்லாமல் ரொம்ப நிலை தடுமாறுவாங்க சாதாரண நபர்கள். ஆனால் இறைவனோட கருணையை பெற்றவர்கள் எந்த இடத்துல இருந்தாலும் மனதை அமைதி நிலையில் வைத்திருக்கக்கூடிய ஆற்றலை பெற்றிருப்பார்கள். எந்த ஒரு காரியத்திலும் பார்த்தீங்கன்னா பொறுமையாக கையாண்டு அதற்கான முடிவை சரியாக எடுக்கக்கூடிய ஆற்றல் உடையவர்களாக இருப்பார்கள். அதே போல இறைவனின் அருட்பார்வை பெற்றவர்களுக்கு பார்த்தீங்கன்னா உண்ண உணவு தட்டுப்பாடு பெரும்பாலும் வரவே வராது. அவர்களுக்கு தேவையானது என்ன என்று அறிந்து இறைவன் அவர்களுக்கு கொடுப்பார். போதும் என்ற மனம் அவர்களிடம் இருக்கும். இன்னும் சேர வேண்டும் சேர வேண்டும் என்ற எண்ணம் அவர்களிடம் இருக்காது. அதனால பார்த்தீங்கன்னா இறைவன் அவர்களுக்கு என்ன தேவையோ அதை பார்த்து பார்த்து கொடுப்பார். இறைவனின் அருட்கடாட்சம் உண்டாகிவிட்டால் அமைதியான குடும்பம், அவர்களை அனுசரித்து செல்லக்கூடிய குடும்பமானது அவர்களுக்கு அமையப்பெறும். அதே போல எல்லாத்திற்கும் மேலா பார்த்தா தன்னை உணர்தல் அப்படிங்கிற அந்த ஒரு வேட்கை அப்படிங்கிறது இவர்களிடம் உண்டாகும். இது சாதாரண விஷயம் இல்லைங்க, எல்லாத்துக்கும் நடைபெறுவதும் அல்ல. இறைவனோட கருணையை பெற்றவர்களுக்கு இந்த தன்னை உணர்தல் அப்படிங்கிற அந்த ஒரு வாய்ப்பானது கிடைக்கிறது. சரியான குருவை அனுப்பி அல்லது தானே குருவாக இருந்து இறைவன் அவர்களுக்கு வழிகாட்டுகின்றார். சில நேரங்களில் அசரீரியாகவோ சில நேரங்களில் குருவாக இருந்து அவர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத அவங்களுக்கு தெளிவாக வழிகாட்டுகிறார். அப்படின்னா அதுல மாற்று கருத்தே இருக்காது.
பார்க்கின்ற அனைத்தையும் இறைவனாக பார்க்கக்கூடிய தன்மையை பெற்றுவிட்டால் அவர்களுக்கு கண்டிப்பா இறைவனுடைய அந்த கருணை, இறைவனுடைய அருட்பார்வை உண்டு அப்படிங்கிறத தெளிவா தெரிந்து கொள்ளுங்கள். அதே போல பெரியோர்களை மதித்தல், ஆசிரியர்களை மதித்தல் அப்படிங்கிறது. ஏன்னா குரு அப்படிங்கிறது உயர்ந்த ஸ்தானம். நம்மை பெற்றவர்களையும் சரி, நமது வயதில் முதிர்ந்தவர்களையும் சரி, மரியாதையுடன் நடத்தப்படக்கூடிய தன்மை இறைவனின் அருட்கடாட்சம் பெற்றவர்களுக்கு அதிகமாக இருக்கும். இது சாதாரணமாக எடுத்துக்க வேண்டாம், நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும். பார்ப்பவர்கள் அனைவரையும் இறைவனாகவே பார்க்கும் தன்மை இருந்தால் மட்டும்தான் இப்போ நம்ம சொன்ன இந்த ஒரு விஷயமானது கட்டாயமாக இருக்கும். இந்த மாதிரி நல்ல குணங்கள் உங்களிடம் அமைய பெற்றிருக்கிறது அப்படிங்கும் போது நீங்களும் இறைவனுடைய அருட்பார்வையை பெற்றவர்கள் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை நண்பர்களே. தெய்வ சக்தி அல்லது கடவுளுடைய அருள் உங்களுக்கு கிடைத்து விட்டால் சில விஷயங்களை பற்றி நாம் எப்பொழுதுமே கவலை கொள்ளக்கூடாது. ஒன்று, வாழ்க்கையை நாம் வடிவமைக்க முடியாது என்ற உண்மையை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இது ஏற்கனவே வந்துட்டு வாழ்க்கையானது மிகவும் அழகானதாக இறைவனால் நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளது என்பதை மட்டும் உணர்ந்து அதை அனுபவிக்க மட்டும் கற்றுக்கொள்ள வேண்டுமே தவிர நாம் நினைத்தாற்போல் இந்த வாழ்க்கையை மாற்ற வேண்டும் என்ற எண்ணம் தேவையில்லாத ஒன்று அப்படிங்கிறத தெரிந்து கொள்ள வேண்டும். அதே போல இந்த வாழ்க்கை அப்படிங்கிறது நான் மட்டும் தனியாக இல்லை அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கணும். இப்போ ஆன்மீகத்திலையா இருந்தாலும் சரி, இல்லற வாழ்க்கையில இருந்தாலும் சரி, தனி நபர் அப்படிங்கிறது ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்த முடியாது. இது பின்னி பிணைக்கப்பட்ட பிணைப்பின் காரணமாக உருவாக்கப்பட்டது. ஆன்மீக வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, அது உங்களுடைய குருவாக இருக்கலாம் அல்லது உங்களுக்கு அறிவுரை வழங்குபவர்களாக இருக்கலாம். அனைவருடனும் இணைந்ததுதான் இந்த வாழ்க்கை அப்படிங்கிறத நீங்க தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது. வாழ்க்கையில தோல்வி அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்மிடம் கிடையவே கிடையாது. எல்லா காலகட்டங்களிலும் இறைவன் உங்களுக்கான படிப்பினையை மட்டுமே வழங்குகிறாரே தவிர அந்த இடத்தில் வெற்றியோ தோல்வியோ அவர் உங்களுக்கு தருவது இல்லை. கிடைப்பதை நாம் தோல்வியாக எண்ணிக்கொள்கின்றோம் என்ற மனநிலையை மட்டும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில எது நடந்தாலும் அதை அப்படியே ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த நோக்கமானது, அந்த எண்ணமானது நமக்கு வர வேண்டும் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கை அப்படிங்கிறதே ஒரு உயர்ந்த நோக்கத்துக்காக இறைவன் உங்களுக்கு கொடுத்தார் அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது. உயர்ந்த நோக்கம் அப்படிங்கிறது உங்களுக்குள்ளே இருக்கின்ற அந்த பேராற்றலை உணர்ந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காக. சில பேர் இன்னைக்கு வசதி வாய்ப்பு கிடைக்கிறது அப்படிங்கிறதுனால இறைவன் இருப்பதையே மறந்துடுறாங்க. சில பேர் ஆரம்ப காலகட்டத்தில் இறைவன் மீது பற்றுதலும் பாசமும் கொண்டிருந்து செல்வம் வந்த பிறகு அந்த செல்வமானது அந்த பக்தியை மறைத்து விடுகிறது. அதன் பின் கடவுள் இல்லை என்று சொல்பவர்களும் உண்டு, அவற்று இறைவனை அறிய முற்படாதவர்களும் உண்டு. இதெல்லாம் விதிவசத்தால் நடப்பது. ஆனா எல்லாத்துக்குமே ஒரு உயர்ந்த நோக்கம் கண்டிப்பா இருக்கு அப்படிங்கிறத தெரிந்து கொண்டோம் அப்படிங்கும் போது ஆன்மீக அந்த பாதையானது மிகவும் தெளிவானதாக இருக்கும். எந்த ஒரு செயல் நடந்தாலும் அதற்கு ஒரு காரணம் இருக்கும்.
எந்த செயல் நடந்தாலும், உங்களுக்கு நன்மை அல்லது தீமை எது நடந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே ஒரு காரணம் உண்டு. இதுவும் கடந்து போகும் அப்படின்னு நம்ம பெரியவர்கள் சொல்ல கேள்விப்பட்டிருப்போம். அதே போலதான் நம்ம காலையில எழுந்தது முதல் நமது வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு செயல்களும், நாம் சந்திக்கின்ற ஒவ்வொரு மனிதர்களும் நம் வாழ்க்கையோடு தொடர்பு கொண்டவர்கள் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா ஆன்மீகத்தில் இருக்கவங்க அல்லது அந்த கடவுளோட அருள் பெற்றவங்க புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம எந்த இடத்துலையும் உடனடியாக வந்துட்டு ரியாக்ட் பண்ணிடக்கூடாது, எதிர்வினை ஆற்றிவிடக்கூடாது. ஏன்னா எல்லாத்துக்குமே காரண காரியங்களோடு நடக்கின்ற இந்த நிகழ்வுகளில் இந்த நிகழ்வு ஏன் நடந்தது அப்படின்னு கொஞ்சம் பொறுத்திருந்தோம் அப்படின்னா நமக்கு அதுக்கான பொருள் வந்துட்டு தெளிவாக புரிஞ்சிரும். அதே போல ஆன்மீகத்தில் வந்துட்டு இருக்கக்கூடிய அமானுஷ்யங்களையும் நாம் அனுபவிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். ஆன்மீக வாழ்க்கைன்னு போகும்போது சில சில அமானுஷ்யமான நிகழ்வுகள் நமக்கு தென்படும். நம்ம உடலுக்குள்ளேயோ அல்லது நம்மை சுற்றி இருக்கக்கூடிய இந்த இயற்கையின் மூலமாக சில அமானுஷமான விஷயங்கள் வந்துட்டு நமக்கு தெரிய வரும். அதை பற்றியெல்லாம் அறிந்து கொள்ள வேண்டும், அதை அனுபவிக்க கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. அதே போல நம்ம வந்துட்டு ஆன்மீகத்தில் ஒரு உயர்ந்த நிலையை அடைந்து விட்டோம், தெய்வ பக்தி அதிகமாக வந்துட்டு நம்மிடம் இருக்கு அப்படின்னுமே நம்ம நினைச்ச உடனே எல்லா விஷயமும் நடக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறது ரொம்ப ஒரு அறியாமையில் இருப்பவர்கள் நினைக்கக்கூடியது. எல்லாத்துக்குமே ஒரு காலம் அப்படிங்கிறது உண்டு. அந்த காலத்தில் வரையிலும் நாம் பொறுத்திருக்க வேண்டும் என்ற ரகசியத்தை யார் ஒருவர் உணர்ந்து கொள்கிறார்களோ அவர்களுக்கு அது வெற்றியாகவே அமையும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை நண்பர்களே. ஆன்மீகத்தில் ஒரு உச்சநிலை தொட்டாலும் கூட இந்த விஷயங்களை நாம் எப்பொழுதுமே மனதில் நிறுத்தி கொள்ளும் பொழுது நம்முள் ஏற்படுகின்ற சலனங்கள் அது தணிந்து விடும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கிறதுக்கு பல வழிகள் இருந்தாலும் அந்த சந்தோஷம் அப்படிங்கிறது நம்மை பொறுத்து தான் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. இந்த ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையானது மிகவும் சந்தோஷமாக இருப்பதற்கு வழிவகையை தேட முடியும், கட்டாயமா முடியும். நம்ம சேனலுக்கு முதன்முறையாக வரவங்களா இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்க நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. வாழ்க்கையில சந்தோஷம் அப்படிங்கிறது வேற எங்கேயும் இல்லை, நம்ம தேடி போக தேவையும் இல்லை. நமக்குள்ள இருக்க சந்தோஷம் நாம தான் அனுபவிக்கணும் அப்படிங்கிறத பல பேர் சொல்ல கேள்விப்பட்டிருப்போம். அதுக்கு ரொம்ப அடிப்படையான விஷயம், நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், பரிகாரம் செய்யணும், சாந்தி பரிகாரம் இந்த மாதிரி எதுவுமே செய்ய தேவையில்லை. நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் ஒரே ஒரு விஷயம்தான், எதிர்காலத்தை பத்தின தெளிவு அப்படிங்கிறது நமக்கு கிடைக்க வேண்டும். எதிர்காலத்தை பத்தின தெளிவுனா நான் எதிர்காலத்துல என்னவா இருக்க போறேன், இதை செய்யணும், இப்படி இருக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. எதிர்காலம் என்பது என் கையில் இல்லை அப்படிங்கிற அந்த உண்மையை தெரிந்து கொண்டால் முடிஞ்சு போச்சு. இப்ப நம்ம ஆன்மீகம் அப்படிங்கிறது கிடையாது, நீங்க அறிவியல் பூர்வமாகவே எடுத்துக்கோங்க. உங்க எதிர்காலத்தை உங்களால் கணிக்க முடியுமா? இப்படித்தான் இத்தனை வயசுல இருப்பேன், இந்த நாள்ல இருப்பேன்னு நம்மளால சொல்ல முடியுமானா கிடையவே கிடையாது. அவ்வளவு அவ்வளவு பெரிய ஸ்கெட்ச் எல்லாம் போட்டு வச்சிருந்தவங்க, நான் இந்த வயசுல இப்படி இருப்பேன் இப்படி இருப்பேன் அப்படிங்கிறதெல்லாம் ஸ்கெட்ச் போட்டிருந்தவங்களாம் ஒரு வினாடி அந்த ஒரு வினாடி என்ன நடந்துச்சுன்னே தெரியல, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு அவங்க வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி போயிடும். அது இந்த காலத்துக்கு ரொம்பவே பொருந்தும். அப்ப எதிர்காலத்தை பத்தி தேவையில்லாம கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது. நடந்ததா நடந்து விட்டது, விட்டு விடுங்கள். அதே போலதான் கடந்த காலம் முடிஞ்சு போச்சு, அதை உங்களால எதுவும் மாற்ற முடியாது. அப்ப எதிர்காலம் உன் கையில் இல்லை. ரெண்டே விஷயம்தான், ஒண்ணு முடிந்தது முடிந்தது. அப்ப கடந்த காலத்தை பத்தி நீ யோசிக்கவே கூடாது. அதே போல எதிர்காலம் உன் கையில் இல்லை, வீணாக கற்பனை செய்து கொள்ளாதே. இந்த ரெண்டு விஷயத்தை நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அடுத்து நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பெரிய அனுபவம் அப்படிங்கிறது நிகழ்காலத்தில் வாழ்தல் சாத்தியமா? கட்டாயமா சாத்தியம். எப்படி சாத்தியம்? அந்த எண்ணங்களின் சிதறவுகளை வந்துட்டு ஒரே இடத்தில் குவித்து விட்டு ஒரே எண்ணம், நாம் இப்ப என்ன செய்கிறோமோ அதுல மட்டும் நம்மளோட எண்ணங்களை குவித்து விட்டால் முடிந்து விட்டது. நீங்க எதிர்காலத்தை பத்தியும் யோசிக்க மாட்டேன், கடந்த காலத்தை பத்தியும் யோசிக்க மாட்டேன். பாதி வாழ்க்கை கடந்த காலத்தை பத்தி யோசிச்சு முடிஞ்சிடும், மீதி வாழ்க்கை எதிர்காலத்தை பத்தி யோசிச்சு முடிஞ்சிரும். நிகழ்காலம் அப்படிங்கிறது பொய்யாகவே போய்விடுகிறது. அப்படி இருக்கும்போது சந்தோஷம் அப்படிங்கிறது எங்கிருந்து வரும்? அப்போ ஒரு மனிதன் நிறைவான வாழ்க்கை வாழ்கின்றான் அப்படிங்கும் போது ஒரு ரெண்டு விஷயம் அவனுக்கு ரொம்ப முக்கியம். தான் சந்தோஷமாக இருப்பதின் மூலமாக மற்றவர்களையும் சந்தோஷப்படுத்துதல், அதுதான் இங்க ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம சந்தோஷமா இருக்கோமோ இல்லையோ, மற்றவங்களும் சந்தோஷமா இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிற மனசெல்லாம் இருக்கக்கூடாது. நம்மளும் சந்தோஷமா இருந்து அதே சமயத்துல நம்ம சுற்றி இருப்பவர்களை சந்தோஷப்படுத்துதல் அப்படிங்கிறது ஒரு மனுஷனுக்கான சிறப்பான இயல்பு. நம்ம சிரிக்கிறோமா, மற்ற பத்து பேர்த்த சிரிக்க வைக்கணும். அவங்க எவ்வளோ கவலையில இருந்தாலும் அந்த கவலையை விட்டு வெளியே கொண்டு வரணும். கவலை ஏன் வருது? ஒன்று கடந்த காலத்தை யோசிப்பாங்க, இல்லை எதிர்காலத்தை பத்தி யோசிப்பாங்க. இந்த ரெண்டுமே இல்லாதவனுக்கு அந்த கவலை அப்படிங்கிறது இருக்காது. ஆனா கவலை இல்லாத மனிதனை இன்று பார்க்க முடிவதில்லை. இந்த சூட்சமத்தை தெரிந்து கொண்டு நிகழ்காலத்தில் வாழும்போது இறைவன் கொடுத்த இந்த நிமிடத்தை வாழ்ந்து விட்டு போவோம். அடுத்த நிமிடம் என்ன நடக்குதுன்னே தெரியாது, எப்ப நம்ம அவரை அழைச்சிக்குவாருன்னே தெரியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நான் ஏன் பலவற்றை நினைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் வந்துவிட்டு நிகழ்காலத்தில் வாழும் பொழுது எந்தவித பிரச்சனைகளும் நம்மை வந்து அண்டாது. அடுத்த ஒரு முக்கியமான விஷயம், எப்பவுமே இறைவனை உணர்ந்த மனதுடன் நாங்கள் இருக்கும் பொழுது, இறைவனை அறிந்து கொண்ட மனதுடன் நாம் இருக்கும் பொழுது அந்த சந்தோஷமானது உங்கள் முகத்தின் வாயிலாக வெளிப்படும். அது ரொம்ப அற்புதமான ஒரு நிகழ்வாக இருக்கும். அதை அனுபவர்களுக்கு மட்டுமே தெரியும். அப்பதான் ரொம்ப முகமலர்ச்சியா இருங்க, அன்பா இருங்க. அதே போல மற்றவர்களை மகிழ்விக்கக்கூடிய மனிதனாக இருக்கும் பொழுது இறைவனை தேடி அறிந்து கொள்ள வேண்டும், இறைவனின் படைப்புகளை உணர்ந்து கொள்ள வேண்டும், அவரின் ரகசியத்தை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற தேடுதல் வேட்கையோடு இருக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையானது கட்டாயம் மாறும். அதுவும் இப்பவே மாறும். இது சாத்தியங்க. முயற்சி பண்ணி பார்த்தீங்கன்னா எல்லாமே சாத்தியம்தான், எதுவுமே முடியாததுலாம் கிடையாது. நீங்கள் முயற்சி பண்ணணும், அந்த ஒரு விஷயம் மட்டும்தான். இதை தெரிந்து கொண்டால் உங்கள் வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப பிரகாசமானதாக மாறும். கட்டாயமாக கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இது உங்களுக்கு பிடித்ததாக இருக்கும், நீங்கள் முயற்சி செய்யக்கூடியதாகவும் இருக்கும். பக்தி அப்படிங்கிறதுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இலக்கணம் உண்டு. நம்மளோட இஷ்ட தெய்வமாக இருக்கலாம், குல தெய்வமாக இருக்கலாம், விருப்ப தெய்வம். நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் மனதார வழிபட வேண்டும் அப்படிங்கிறது நமக்கு நல்ல தெரிஞ்ச விஷயம்தான். ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. அதுக்காக பக்தியை வந்து யாருமே குறை சொல்ல முடியாது. நமது பக்தி எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஒன்றி போய் இருக்கணும் இறைவனுடன் அப்படிங்கிறத இந்த இடத்துல நல்லா ஞாபகம் வச்சுங்க. அது என்ன ஒன்றி போய் இருக்கிறது அப்படின்னா, நான் இப்ப வந்துட்டு பெருமாளை வழிபடுறேன் அப்படிங்கும் போது அவரோடு இரண்டரை கலந்திருக்க வேண்டும். நம்ம எங்கேயாச்சும் போய்கிட்டு இருக்கோம், பெருமாள் கோவில் அங்கே இருக்கும், அதை தாண்டி நீங்கள் போறீங்க அப்படிங்கும் போது அந்த பெருமாளே உங்களை கூப்பிடுவார், ஏய் நான் இங்கே இருக்கேன், உனக்கு கண்ணு தெரியலையா அப்படிங்கிற மாதிரி ஒரு உள்ளுணர்வு வந்துட்டு ஏற்படும். அப்போ இங்கே இறைவன் இருக்கிறார் அப்படிங்கிறத நீங்களா உணர்ந்துப்பீங்க. அதுதான் அந்த இடத்துல பக்தியோட உச்சகட்டமாக இருக்கும். அதே போலதான் சிவாலயங்கள் வந்துட்டு அங்கங்கே இருக்கு அப்படிங்கும் போது நம்ம போகும்போதெல்லாம் உள்ளுக்குள்ள ஒரு வைப்ரேஷன் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். நம்ம சுத்தி நம்ம சிவா இருக்கார் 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 இருக்காருன்னு அப்படி சொல்லிக்கிட்டே இருக்கும். அதுதான் அந்த இடத்துல ஒன்றி போன நிலை அப்படின்னு சொல்லக்கூடியது. உண்மையாக வந்துட்டு நம்ம பக்தியை முழுவதுமாக இறைவன் மீது செலுத்தும் போது சரணாகதி அடைந்தவர்களுக்கு அந்த உணர்வானது ஏற்படும். கோவில்களில் சென்றால்தான் ஏற்படுமா அப்படின்னா இறைவனை நினைக்கும் போதே அந்த உணர்வானது ஏற்பட்டுவிடும். ஒரு விஷயத்தை நம்ம ரொம்ப தெளிவா செய்யணும். என்னன்னா, கோவில்களில் சென்று இறைவனை காண்பதற்கு பதிலாக நம்முள் இருக்கின்ற இறைவனை உணர வேண்டும். ஜோதி ரூபமாக இருக்கின்ற இறைவனை உணர வேண்டும். மனசுக்குள்ள கோயிலை கட்டுங்க, மனசுக்குள்ள மந்திரத்தை சொல்லுங்க, மனசுக்குள்ள பூஜையை பண்ணுங்க. அப்ப நம்ம எங்கேயும் போய் நின்று இறைவன் கிட்ட வேண்ட வேண்டாம். இதைத்தான் அதைத்தான் எதுவும் நீங்க கேட்க வேண்டாம். நீங்க மனசுக்குள்ள கோயிலை கட்டிட்டீங்க, முருகனுக்கோ அல்லது சக்தி தேவிக்கோ இல்லை நீங்க விருப்பப்படுகின்ற தெய்வத்துக்கு உங்க மனதினுள்ள கோயிலை கட்டிட்டு தினமும் மந்திரத்தை சொல்லி நீங்க அதுக்கு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கும் போது நீங்க வேண்டாமலே உங்களுக்கு என்ன தேவை என்பதை இறைவன் உணர்ந்து கொள்கின்றார். அப்படி உணர்ந்து கொள்ளும் போது தானாக அது நடக்கின்றது. நீங்க கோவிலுக்கும் போக வேண்டாம், யார்கிட்டையும் வேண்டுதலையும் வைக்க வேண்டாம். அப்ப உன்னதமான பக்தி என்பது உன் உள்ளத்தில் கோவில்களை கட்டி அந்த இறைவனுக்கு நடக்கின்ற பூஜைகளின் வாயிலாகவே உனக்கு நல்லது நடந்துருது அப்படிங்கிறத இந்த இடத்துல நல்லா தெரிஞ்சுக்கணும். இறைவன் ரொம்ப எளிமையா எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டார் போல. ஏன்னா இறைவன்கிறது நமக்கு வெளியே இருந்தா நம்ம தேடி கண்டுபிடிச்சிடுவோம், சரிதானுங்களே? இப்ப கோவில்ல இருக்காருப்பா இறைவன் அப்படின்னா நம்ம போய் கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு அவர்கிட்ட சரணாகதி அப்படிங்கிற விஷயத்தை பத்தி எல்லாம் டீல் பேச ஆரம்பிச்சிருவீங்க. எனக்கு சரணாகதி தந்தீங்கன்னா நான் உனக்கு இதை தர்றேன், தங்க கவசம் தர்றேன், வெளியில மாலை போடுறேன்னு வேண்ட ஆரம்பிச்சிருவோம். ஆனா இந்த உலகத்துல இருக்கின்ற உயிரினங்களோட குணாதிசயங்களை தெரிந்து கொண்ட இறைவன் புறத்தே அல்லாமல் ஒவ்வொரு உயிரினத்திற்குள்ளே சென்று விட்டார் அப்படிங்கிறதா உண்மை. அப்ப நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, இருக்கும் இடம் விட்டு இல்லாத இடமெல்லாம் தேடி அலைகின்றோம் இறைவனை அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கணும். நமக்குள்ள இறைவனை வைத்துக்கொண்டு நாம் எங்க தேடுறோம் அப்படின்னா, வெளியே அங்க இருப்பாரா இங்க இருப்பாரா, அந்த கோவில்ல போனா என்ன செய்வாரு, இந்த கோயில்ல போனா என்ன செய்வாருன்னு நம்ம வெளியவே தேடிக்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா? அதை விட உயர்ந்தது அப்படிங்கிறது அக வழிபாடு அப்படிங்கிறத நமக்கு உணர்த்துறதுக்கு அவர் முயற்சி செஞ்சுதான் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா நமக்குள்ள போய் உக்காந்துக்கிட்டார். நம்ம எல்லா பக்கமும் தேடுவோம், ஆனா நமக்குள்ள மட்டும் தேட மாட்டோம். ஒரு சிலருக்கு மட்டும்தான் அந்த ஞானம் வாய்க்கின்றது. உள்ளே இறைவன் இருக்கின்றான் என்பது ஒரு சிலருக்கு மட்டும்தான் தெரிய வந்து அதை தேட ஆரம்பிக்கின்றார்கள். தேடலின் போது பல தடைகள் வந்தாலும் அதை உடை தெரிந்துவிட்டு உள்ளே இருக்கின்ற அந்த சிவத்தை உணரும் போது முழுமை அடைகிறார்கள் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கணும்.
அப்பதான் உங்களுக்கு உள்ள ஒளிந்திருக்கின்ற இறையாற்றலானது வெளிப்படும். அதன் வாயிலாக உங்களுக்கு இரக்கம், அன்பு, கருணை எல்லாமே பொங்கி வழியும். அதன் வாயிலாக நீங்களே இறைவனாக மாறுகிறீர்கள் அப்படிங்கிறதான் இந்த இடத்துல உண்மை. அப்ப இறைவனை நம்ம எங்க போய் தேடணும்? எங்கேயும் போய் தேட வேண்டாம், அமைதியா உட்காந்து உங்களுக்குள்ள தேடணும் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்குங்க என் நண்பர்களே. மறக்காம இந்த பதிவு உங்க நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க. எல்லோருமே உள்ளார்ந்த தேடலை ஆரம்பிக்கட்டும் அப்படின்னு தான் நம்ம கேட்டுக்கொள்கின்றோம். அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. இந்த தொகுப்பு எதை பற்றினா, சில பேர்த்துக்கு எதிர்காலத்தில் நடக்கிறது கொஞ்சம் முன்னாடியே தெரிஞ்சிடும். அவங்கெல்லாம் அந்த இன்ட்யூஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, எதிர்காலத்தை உணர்தல் அப்படின்ட்டு. இது பெரும்பாலும் எல்லாத்துக்குள்ளேயும் சிறிய அளவில் வந்துட்டு இருக்கும். ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா இதுக்கு முன்னாடி எதுவும் நடந்த மாதிரி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது ஒரு பத்து செகண்டுக்கு முன்னாடியோ இல்லை ஒரு ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடியோ இல்லை சில பேர்த்துக்கு ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு முன்னாடியெல்லாம் தெரிஞ்சிடும். சில பேர்த்துக்கு கனவுல வந்துடும் அப்படிம்பாங்க. இந்த மாதிரி சில சைக்கலாஜிக்கல் ஃபேக்ட் வந்து இருக்கத்தான் செய்யுது. அதை அறிவியலும் பார்த்தீங்கன்னா அங்கீகரிக்குது. சில பேர்த்துக்கு இந்த மாதிரி இன்ட்யூஷன்ஸ் வருகிறது அப்படிங்கிறத சில பேர்த்துக்கு நடக்கிறத வந்துட்டு சில பேர் ரெக்கார்ட்ஸாகவும் வந்துட்டு பதிவு செஞ்சுருக்காங்க. இப்படி வந்து நமக்குள்ள ஒரு குணம் இருக்குது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் வந்துட்டு சில பிரச்சனைகளை நாம் எதிர்கொள்ளக்கூடும். அந்த பிரச்சனைகள் என்னென்ன, அதுலேருந்து நாம் எப்படி நம்மை விடுவித்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுல தான் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இந்த இன்ட்யூஷன்னாலே நம்ம என்ன சொல்கிறோம்னா எதிர்காலத்தை குறித்தது. இப்போ கடந்த காலம் அப்படிங்கிற நினைவுகள் வந்துட்டு எல்லாத்துக்குமே இருக்கிறது. ஆனால் எதிர்காலம் குறித்த அந்த நிகழ்வுகள் வந்து நம்ம மனசுக்குள்ள நிழலாடும் போது எப்பவுமே ஒரு குழப்ப நிலையிலேயே இருக்கிற மாதிரி ஆயிடும். அப்போ என்னென்ன பிரச்சனைகள் வரக்கூடும்னா, முதல்ல பார்த்தீங்க அப்படிங்கும்போது எந்த டிசிஷனையும் எடுக்க முடியாது ஃபஸ்ட்டு. ஏன்னா நம்ம இன்ட்யூஷனில் வந்துட்டு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு இமேஜாவோ ஒரு சீக்வன்ஸாவோ தெரிஞ்சிருக்கும். அப்போ நிகழ்காலத்தில் நீங்கள் ஆக்ட் பண்ணும்போது நம்ம இந்த செயலை செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழப்ப நிலையானது அவர்களுக்குள் வந்துடும். ஏன்னா இறுதியில் இதுதான் நடக்க போதோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் நம்ம மனசுக்குள்ளே வந்துருச்சுன்னா அந்த இடத்துல செயல்படலாமா வேண்டாமா அப்படிங்கிற குழப்பத்தில் அந்த நபர்கள் வந்து நின்றுடுவாங்க. அப்போ அவங்களுக்கான ஆக்ஷன்ஸ் எதுவுமே அந்த இடத்துல இல்லாமல் போயிடும். அதுதான் இந்த இடத்துல ரொம்ப பெரிய பிரச்சனையாயிடும். இன்னும் ஒன்று பார்த்தீங்கன்னா, இந்த இன்ட்யூஷன் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு தெரியுது, உங்கள் நண்பர்கள் கிட்ட சொல்கிறீங்க, உங்கள் உறவினர்கள் கிட்ட தெரியாமல் சொல்லிட்டீங்க அப்படின்னா அவங்களோட தொந்தரவு உங்களுக்கு ரொம்ப அதிகமாகிடும். எப்படி தொந்தரவு அதிகமாகும்னு சொல்கிறோன்னா, எனக்கு என்ன நடக்கும் அப்படின்ட்டு யோசிச்சு பாரேன் அப்படிங்கிற அந்த வார்த்தைகள் அதை பற்றி கேட்டு கேட்டு நச்சரிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. இதனாலேயே நம்ம வாழ்க்கையை வந்துட்டு உண்மையிலுமே வாழ முடியாத நிலைக்கு வந்துட்டு தள்ளப்பட்டு விடுவோம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான விஷயம் இந்த இடத்துல. அதனால அந்த விஷயங்களை இப்போ நம்மளுக்கு இருக்கக்கூடிய அந்த இன்ட்யூஷன் அப்படிங்கிறது, எதிர்காலத்தை கணிக்கக்கூடிய அந்த திறனை பற்றி நம்ம யாருக்கிட்டையுமே வந்துட்டு பேசக்கூடாது அப்படின்ட்டு சொல்லப்படும். ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ இந்த இன்ட்யூஷனில் தெரிஞ்சிரும் யார் நல்லவங்க யார் கெட்டவங்க, இதில் எது கரெக்டான செயல் எது தப்பான செயல்னு தெரிஞ்சிரும். அப்போ ஒருத்தரை பார்க்கும் போதே அவங்கள அனலிசிஸ் பண்ண ஆரம்பிச்சிடுவோம், இவங்க சரியான நபரா கெட்ட நபரா அப்படிங்கிறது. அவங்கள அவங்க ஏதாச்சும் பொய்யா பேசுகிறாங்க அப்படிங்கும் போது அது உங்களுக்கு தெரிஞ்சிரும். அதுவுமே உங்கள் வாழ்க்கையில் சில இடத்துல பிரச்சனையை கொண்டு போய் விட்டுரும். ஏன்னா டக்குன்னு நம்ம ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிருவோம், ஏய் இவன் பொய்யான ஆள்டா அப்படின்ட்டு. அப்போ அந்த சமுதாயத்தில் நம்ம மேலே இருக்கக்கூடிய அந்த நம்பகத்தன்மை அப்படிங்கிறது கொஞ்சம் பாதிக்கப்படும். யாருமே வந்துட்டு உங்ககிட்ட ஃப்ரீயாக பேச மாட்டாங்க. இவங்கிட்ட பேசணுமோ அப்படின்னா உண்மை தெரிஞ்சிருமே அப்படின்னு உங்களை விட்டு ஒதுங்கி போக ஆரம்பிப்பாங்க. இந்த மாதிரி எல்லாருமே ஒதுங்கி போகும்போது நம்ம என்னமோ தனிமையாக இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீலுக்கு வந்துட்டு தள்ளப்பட்டுருவோம். அதுதான் இந்த இடத்துல பெரிய பிரச்சனையாகும். ரொம்ப முக்கியமாக நம்மளோட ஃபீலிங்க்கு எதிராக இருக்கக்கூடிய எந்த செயலையுமே நம்மளால செய்ய முடியாது. உதாரணத்துக்கு நாளைக்கு காலையில் நான் கோயிலுக்கு போவேன் அப்படிங்கிற இன்ட்யூஷன் எனக்கு வந்திருக்கு அப்படிங்கும் போது, இன்னைக்கு ராத்திரி அம்மா நாளைக்கு ஹோட்டலுக்கு போகலாமாடா அப்படின்னு சொல்லும் போது அம்மா வந்துட்டு பாசமாக கேட்குறாங்க, இந்த இடத்துல தவிர்க்கவும் முடியாது. ஆனால் நாளைக்கு நான் வந்துட்டு கோயிலுக்கு போகிற மாதிரி தானே கனவு கண்டேன் அப்படின்ட்டு அம்மாவோட அந்த வேண்டுதலை வந்துட்டு நிராகரிக்கிறதுக்கு நம்ம முன் செல்வோம். அப்போ அந்த இடத்துல உறவுகளுக்குள்ள வந்துட்டு சில விரிசல்கள் ஏற்படுவதற்கும் அதிகமான வாய்ப்புகள் உண்டு. இதையெல்லாம் தவிர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது அப்படி. அதே போல் இந்த இன்ட்யூஷன் இருக்க பீப்புள்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப திங்க் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஓவர் திங்கிங் அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. இது நடந்துருமோ அது நடந்துருமோ, இப்படி நம்ம கனவு கண்டோம், ஒருவேளை நம்ம இப்படி செஞ்சனால தான் அந்த மாதிரி நடக்குமோ, அப்போ இதை செய்யாமல் தவிர்த்துக்கிட்டா அந்த பிரச்சனையிலேருந்து தவிர்த்துக்கலாமா அப்படிங்கிற மாதிரியான அந்த சிந்தனைகள்லேயே எப்பவுமே இருப்பாங்களே தவிர செயல்பாடு அப்படிங்கிறது அவங்க கிட்ட குறைஞ்சு போயிடும். ஒரு விதத்தில் இன்ட்யூஷன் அப்படிங்கிறது அபூர்வ சக்தி அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டாலுமே அந்த அபூர்வ சக்தியினால் உங்களோட வாழ்க்கை அந்த இடத்துல முடங்கி போகுது அப்படிங்கும் போது கொஞ்சம் கஷ்டமான விஷயம்தான். அப்போ அதுலேருந்து நம்ம படிப்படியாக வெளியே வர்றது தான் நல்லதுங்கிற எண்ணமும் அந்த இடத்துல வந்து நமக்கு தோன்ற ஆரம்பிச்சிடும். காரணம் இருக்கு இல்லைங்களா, நிகழ்காலம் அப்படிங்கிறது ரொம்பவே உண்மையான விஷயம். அதில் என்ன நடந்தாலும் நம்ம ஏற்றுக்கலாம். ஆனால் எதிர்காலத்தில் இதுதான் நடக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா அது நல்லதாக இருக்க பட்சத்தில் பிரச்சனை இல்லை. ஆனால் கெட்டது அப்படிங்கிற மாதிரி நம்ம மனசுக்கு தோணிருச்சுன்னா அந்த கெட்டது நடக்கிறவர்களும் நம்ம வாழ்க்கையானது வாழவே முடியாது அப்படிங்கிறது அந்த இடத்துல ரொம்ப உண்மையான விஷயம். அதனால அதை நினச்சி நினச்சே நம்ம வந்துட்டு ரொம்ப கஷ்டப்படக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டு விடுவோம் அப்படிங்கிறத அந்த இடத்துல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா சில பேர் இந்த இன்ட்யூஷன் இருக்குது இல்லையா, அப்போ என்ன பண்ணுவோம் அப்படின்னா பக்கத்தில் இருக்கவனுக்கு ஒரு பிரச்சனை, அப்போ அவனுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத பற்றி எப்பவும் யோசிக்க ஆரம்பிச்சிருவோம். அவனோட பிரச்சனையை நம்ம தீர்த்து வைக்கணும் அப்படின்னா அவனை பற்றி நம்ம யோசிச்சுட்டு இருந்தோம்னா அவனுக்கு என்ன நடக்க போகுதுன்னு நமக்கு தெரியும், நம்ம அவனுக்கு சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம நினைப்போம். அதே போல் எல்லாத்துக்குமே நம்ம பண்ணணும்னு நினைக்கும் போது அந்த இடத்துல நம்மளோட வாழ்க்கை அப்படிங்கிறது எதுக்கு அப்படின்னே தெரியாமல் போயிடும். மற்றவங்க பிரச்சனையை தீர்க்கறதுலேயே நம்ம வாழ்க்கையை வந்துட்டு அழித்து கொள்ளக்கூடிய நிலையும் அவர்களுக்கு ஏற்பட்டு விடும். அப்படிங்கிறனால இந்த இடத்துல ரொம்பவே சென்சிட்டிவாக அவங்க ஹேண்டில் பண்ணணும். அதே போல் அவங்களோட ஃபீலிங்ஸை அவங்களால கண்ட்ரோலே பண்ண முடியாது. நினைப்பாங்க எதிர்காலத்தை பற்றி நம்ம நினைக்க வேண்டாம் அல்லது அந்த உணர்வுகள் நமக்கு வர வேண்டாம் அப்படிங்கிற அந்த எண்ணம் அவங்களுக்குள்ள திருப்பி திருப்பி வந்துகிட்டு இருக்கும். ஆனால் அது ரொம்ப கஷ்டம் அந்த இடத்துல.
ஏன் அப்படின்னா இந்த உணர்வுகளுக்கு ஆட்பட்டவங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மனதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு யோகா அந்த மாதிரி நிறைய ப்ராக்டிஸ் பண்ணினாலுமே கூட அந்த உணர்வுகள் திருப்பி திருப்பி வந்துகிட்டு இருக்கும் போது தன்னிலையை மறந்து விடுவார்கள். தான் யார் என்பதை மறந்துவிட்டு அந்த நிகழ்வுகளை பற்றியே நினைத்து கொண்டிருப்பதன் மூலமாக தனது வாழ்க்கையவே வந்துட்டு பாதி இழந்து விடக்கூடிய சூழ்நிலையும் இவர்களுக்கு உண்டாகிவிடும். அப்படிங்கிறனால தான் நம்ம சொல்றது, இந்த இன்ட்யூஷன் இருக்கிறவங்க வந்துட்டு தன்னை ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கணும்னா தினமும் வந்துட்டு யோகா பண்ணுறதோ தியானம் பண்ணுறதோ இதையெல்லாம் பண்ணும்போது வந்து நம்மளே அதை கட்டுப்படுத்திக்க முடியும். அப்படி கட்டு அப்படி கட்டுப்படுத்திக்கிட்டீங்க அப்படிங்கும்போது நம்மளுக்கு எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் நம்மை தற்காத்து கொள்ள முடியும். அதே போல் இந்த மாதிரி இன்ட்யூஷன்ஸ் எல்லாம் வருது அப்படிங்கும்போது அதை நமக்குள்ளேயே வச்சுக்கிறது நல்லது, அதை பிறரிடம் சொல்லாமல் இருக்கிறதும் ரொம்பவே நல்லது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா நடக்குது அப்படிங்கும்போது சுற்றி இருக்கிறவங்களோட நாமினேஷன் அல்லது அவங்களோட ப்ரெஷர் அப்படிங்கிறது உங்கள் மேலே இறங்கும், நம்மளை நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்க முடியாது. இந்த மாதிரி இருக்கிறவங்க தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ப்ரெசன்ட் அப்படிங்கிறது தான் ரொம்பவே உண்மையான விஷயம். எதிர்காலமோ கடந்த காலமோ உங்கள் கையில் இல்லை. ஒருவேளை எதிர்காலமே உங்களுக்கு தெரிந்தால் கூட எது நடக்க வேண்டும் இருக்கிறதோ அது கண்டிப்பாக நடக்கும். அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. அது நல்லதாகட்டும் கெட்டதாகட்டும் எதுவாக இருந்து நீங்கள் உணர்ந்து கொண்டாலும் சரி, அது உங்கள் உணர்வுகளோடு இருக்க வேண்டும். அந்த உணர்வுகள் உங்கள் கட்டுப்பாட்டுக்குள் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கிட்டோன்னா இந்த சமுதாயத்தோடு ஒன்றி உங்களால் வாழ முடியும். அப்படி இல்லாமல் நம்ம அதை வெளிப்படுத்துகிறோம், நமக்கு அது ஏதோ ஒரு பெரிய அதிசயமான குணம்னு நீங்கள் வெளியே சொல்ல ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா சமுதாயத்திலிருந்து நீங்கள் தனிமைப்படுத்தப்படுவீர்கள். அப்போ வந்துட்டு இன்ட்ரோவர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, தனிமையாக இருக்கிறது அப்படிங்கிறது. யார் மேலேயும் நம்பிக்கை இருக்காது, யாருமே உங்களை நம்ப மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு குழப்பமான சூழ்நிலை வந்துருச்சு அப்படின்னா நம்மளோட வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாயிடும். அதனால இந்த இன்ட்யூஷன் அப்படிங்கிறது நல்ல விஷயமா இருந்தாலும் அதை கரெக்டாக ஹேண்டில் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையானது மிக சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை நண்பர்களே. அதை முறையாக கையாளுங்க, உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுங்கள் அப்படின்னு தான் குறிப்பிட்டு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.